ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்கன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய் ராம ராமா. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். ராமச்சரித்தம், ராமகதை. இதில் பூர்வாங்கமாக சில விஷயங்களை பார்த்தோம். அதற்கு பிறகு இதுக்கு மூலமாக இருக்கின்ற அயோத்தியா பட்டணத்தை பற்றி பார்த்தோம். அதற்கடுத்தது லங்கையை பற்றியும் பார்த்தோம். இதெல்லாம் ராமாயணத்தில் பல விஷயங்கள் ஒரு அளவு முன்பு தெரிந்து கொள்வதற்கு உபயோகமாக இருக்கும். அதே போன்று அடுத்தது பாலகாண்டம் ஆரம்பத்தில் சம்க்ஷேப ராமாயணத்தில் ராமாயணத்தை சுருக்கமாக பூரணமாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் உத்தமன் யார், உத்தம புருஷன் யார் என்ற கேள்வி வருகிறது. பகவான் ராமச்சந்திர பிரபுவை பற்றி சொல்லுகின்ற இடம். அப்பேற்பட்ட அவதாரங்கள் நிகழும் பொழுது அதற்கு தகுந்தாற்போல் அதனுடைய எதிர்வினையும் உருவாகின்றது என்பதைத்தான் பார்த்தோம் லங்கா உருவாவதில். அதே போன்று அந்த அவதாரம் எதற்காக அவதரித்தான், அந்த அவதாரம் எதை சரி செய்வதற்கு, எதை நிவர்த்தி செய்வதற்காக வந்ததோ அதற்கு காரணம் ராவணன். எப்பொழுதுமே ஒரு நல்லது ஒன்று உருவாகி கொண்டிருந்தால் அதற்கு எதிர்மாறான வினையும் மற்றொரு இடத்தில் இருக்கும் என்பது ஒரு நியதி. இந்த விஸ்வம் இருக்கே, இந்த விஸ்வம் விராட் ஸ்வரூபமான பரமாத்மா. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே என்னெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதோ அவை அனைத்தும் அந்த பகவானுடைய பரமாத்மாவுடைய லீலை. இங்கே என்ன இருக்கோ அனைத்தும் அவன் தானாக இருக்கான், அவன்தான் இருக்கான். எந்த கர்மத்தையும் செய்யறது ஜீவன் தான் செய்கின்றேன் என்று நினைத்து கொள்வது பிரம. அந்த அகங்காரம்தான் ஜீவனுக்கு பந்தம். அந்த சர்வத்தையும் நடத்துகின்ற அந்த சர்வஜன் அவனுடைய இங்கிதம் இல்லாமல் இந்த சிருஷ்டியில் எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, நடக்கவும் நடக்காது. தர்மம் விராட் புருஷனுடைய அங்கம் என்று சொன்னது போல அதர்மம் அவனுடைய பின்பகுதி.
இந்த சிருஷ்டி சத்துவகுணத்தோட சேர்க்கை இல்லாமல் எப்படி நடக்காததோ அதுபோல் தமோகுண சேர்க்கை இல்லாமலேயும் இந்த சிருஷ்டி நடக்க முடியாது. இந்த சிருஷ்டியில் மாயையால் மூடப்பட்டிருக்கு இந்த ஜீவகோடி அனைத்தும். அதனால் அந்த ஜீவகோடிக்கு அருள் செய்யணும் என்பதற்காக அந்த லீலாமயன் அடிக்கடி அவதாரத்தை தரிக்கின்றான். ஜீவன்களுக்கு அவனுடைய நாமம், அவனுடைய ரூபம், அப்புறம் அவனுடைய லீலா என்னென்ன இருக்கோ லீலைகள், அந்த லீலையினுடைய சிந்தனை, ஸ்மரணம், இதெல்லாம் கிடைக்கணும். அந்த ஸ்மரணங்கள், அவனுடைய கல்யாண குணங்கள், இவற்றுடைய ஸ்மரணங்கள் ஏற்படும் பொழுது இந்த மாயைங்கிற பெரும் வலையிலிருந்து முக்தி அடையணும் என்பதற்காகத்தான் இந்த சம்சாரத்திற்கு அவன் அந்த ஜீவனானது வருது. இப்போது இந்த பகவானுடைய அவதாரம் ஒவ்வொரு யுகத்திலும் உண்டாகிறது. இந்த அவதாரம் எப்பொழுதும் தர்மத்தினுடைய, சந்துகளினுடைய, தேவர்களுடைய, வேதத்தினுடைய, சாதுக்களுடைய ரட்சணைக்காக உண்டாகிறது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு யுகத்திலும் இந்த சந்துகள், சாதுக்கள், தேவர்கள், முனிவர்கள், வேத இவற்றுக்கெல்லாம் ஏதோ ஒரு சங்கடம் வந்துட்டே இருக்குது, வரவே நடக்கிறது என்பது தெளிவு. சிருஷ்டியில் மற்ற விதமான நியதிகள், நியமங்கள்லாம் எப்படி இருக்கோ அதுபோல் இந்த மாதிரி இவர்களுக்கு ஒரு சங்கடம் வருவது என்பதும் ஒரு நியமமாக இருக்குது. ஒரு சமயம் சத்துவகுணம் பலம் மிகுந்திருக்கும். அதே மாதிரி தமோ குணமும் ஒரு சமயத்தில் அதிக பலம் வாய்ந்ததாக ஆகிவிடும். எப்படி ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் அமைதியும் சுகமும் அவசியம் இருக்குது, அதாவது ஒரு செயல்களில் ஈடுபடுவது, அதற்கப்புறம் உறக்கம் தேவையாக இருக்கிறது என்பது போல் இருக்கு இல்லையா? அதே போல் இந்த சமஷ்டியில் சத்துவ ரஜ தமோ குணங்களும் அவசியமாக இருக்குது சிருஷ்டியினுடைய நிகழ்வதற்கு, அனைத்தும் நிகழ்வதற்காக. சரி, இப்போ இந்த அவதாரம் எப்பொழுது நிகழ்கிறது? தேவர்களால் கட்டுப்படுத்த முடியாமலும் தன்னிச்சையாக நடந்து கொள்வதுமாக பலம் கொண்ட தத்துவம் ஒன்று இந்த சிருஷ்டியில் தோன்றும் போது அவதாரமானது தோன்றுகிறது. அப்படி யாராலும் கட்டுப்படுத்த முடியாத பலம் மிகுந்தவன் ஒரு சாமானிய ஜீவனாக இருக்கவே முடியாது. அவர்கள்லாம் மகாபிராணர்கள். தவத்தினுடைய சக்தி, மிக சிறந்த சக்தி அவர்களிடம் நிரம்பி இருக்கிறது.
இப்போது விஞ்ஞானம் இருக்குது. விஞ்ஞானத்தில் வந்து பல விஷயங்களை கண்டுபிடித்து கொண்டு இருக்கிறார்கள். என்ன வேணா இருக்கட்டும், ஹைட்ரஜன் பாம் செய்யட்டும், ஆட்டம் பாம் செய்யட்டும், இன்னும் பல பொருட்கள்லாம் செய்கிறோம். ஆனால் ஒரு மண்ணை உருவாக்க முடியுமோ? இந்த பஞ்சபூதங்கள் இருக்கே, அதை உருவாக்க முடியுமோ? முடியாது. அதை போல் பூகம்பம் நடக்கிறது, பூகம்பம் ஏற்படுவது, எரிமலை வெடிக்கிறது, திடீரென்று பெரும் புயல், பெரிய மழை, மழையே இல்லாமல் காஞ்சி போகிறது, எரி நட்சத்திரம் விழுறது, அல்லது இந்த பூமியினுடைய செயல், இதனுடைய கதி இருக்கே, இதனுடைய சுழல்வது, இது போன்ற இந்த பூமியுடைய கதி, அதில் ஒரு சின்ன ஏதோ ஒரு மாறுதல் ஏற்படுறது, இல்லை ஒரு கிரகம், இல்லை ஒரு உபகிரகம் ஏதாவது நம்ம பிரம்மாண்டத்துக்குள்ளே வந்து உள்ளே வந்துடுறது அல்லது விழறது, இது போன்று நடக்கிறது எதையாவது விஞ்ஞானத்தால் தடுக்க முடியுமா? இப்போது திடீர்னு ஒரு மகாமாரின்னு சொல்கிற அளவுக்கு மழை கொட்டுறது, அந்த மழையை உடனே அது இல்லாமல் பண்ண முடியுமோ? பண்ண முடியல. இப்போது கடல் இருக்குது, அந்த சமுத்திரம் வந்து எப்போ வேணால் திடீர்னு நாம் பார்த்தோம் சும்மா சுனாமி வந்து, அதை போல் பெருசாக வந்ததுன்னா ஒரு பெரிய நாட்டையே ஒரு க்ஷணத்தில் அதை நாடே மூழ்கி போகும்படி ஆக முடியும் இல்லையா? இப்போ இந்த மாதிரி யாராலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு ஜீவன், கட்டுப்படுத்த முடியாத அளவு இருக்கின்ற ஒரு புருஷன், அவனோட தவபலத்தினாலையும் அவன் அடைந்த சித்திகளுடைய பலத்தினாலையும் சூரிய சந்திரர்கள், செவ்வாய், இது போன்ற கிரகங்களுடைய தேவதைகள், இவர்கள் அனைவரும் அந்த பலம் மிகுந்த ஒருத்தனுடைய விருப்பப்படி நடக்க நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அப்போ வந்து அந்த தேவதைகள்லாம் எதுவும் செய்யறதுக்கு திறமை இல்லாதவராக போய்விடுகிறார்கள். அதுதானே உண்மை. அப்போது பகவான் வந்து அவதாரம் ஏற்பதற்கான அவகாசம் அவசியம் ஏற்படுகிறது. அவ்வாறு ஒரு நிலை இருக்கும் பொழுது மரியாதா புருஷோத்தமன், பூரண புருஷன் இங்கு அவதாரம் செய்ய வேண்டிய நேர்ந்தது. யாரை அடக்குவதற்காக அந்த பூரண புருஷன் அவதாரம் எடுத்தானோ அந்த ராவணன் எப்படி இருந்திருப்பான் என்பதை நாம் கற்பனை செய்து பார்ப்பது கூட மிகவும் கடினம். இந்த பகுதியில் நம்ம ராவணனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராவணன் வந்து சுமார் 71 சதுர்யுகம் அரசாண்டான் என்று வர்ணனைகள் கிடைக்கிறது. இப்போது ரகுவம்சத்தில் ஸ்ரீராமருடைய வம்சம் ரகுவம்சம். அந்த ரகுவம்சத்தில் ராமனுக்கு ரொம்ப முன்னாடி அனரண்யன் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். அவர் வந்து ராவணனுக்கு சாபம் கொடுத்துருக்கார். அப்போது ராவணன் வந்து மிக முற்பட்ட காலத்தைச் சேர்ந்தவன் என்பது தெரிகிறது.
இந்த ராவணன் வேத பாஷ்யம் செய்திருந்தான். ராவணன் பல தந்திரங்கள்னா இப்போ நம்ம நீல சரஸ்வதி தந்திரம் என்று பல வியாக்கியானங்கள், பல பாஷ்யங்கள் கிடைக்கிறது. சாரதா திலகம்னு ஒரு புத்தகம் இருக்குது. அதில் பல தந்திரங்களை பற்றி விவரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தந்திரம்னாலே ஏதோ பயப்படுறது ஒன்றுங்க. தந்திரம்னாக்க தந்திரமாக எடுத்து விடு அப்படிங்கிறா பாருங்க. அதாவது தந்திரம் அப்படின்னாக்க ஒரு பெரிய கல் இருக்குது, அந்த பல்லை நகர்த்தணுன்னா அப்படியே போய் கையால் பிடிச்சி அப்படி தள்ளினாக்கா அந்த கல் நகராது. அதே கீழே ஒரு கடப்பாறையோ ஒரு கட்டையோ அதுக்கு தகுந்தான ஒரு உபாயத்தை வச்சு அப்படி ஒரு நெம்பை நம்பினா அது சுலபமாக நகர்ந்து போயிடும். அதுதான் தந்திரமாக செய்யணும்னு சொல்கிறது. அதே போல் இந்த பலவித சித்திகள் அடைவதற்கு பலவித தந்திரங்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டது. அவ்வாறு ராவணன் பல தந்திரங்களை எல்லாம் செய்திருக்கின்றான். அவன் ரொம்ப சிறந்த அதி அற்புதமான வித்வான், அற்புதமான பலசாலி. இந்திரன், வருணன், குபேரன், யமன், அக்னி, சூரியன், சந்திரன், வாயு, தேவர்கள் அத்தனை பேரும் அவனோட கட்டளைக்கு கீழ்ப்படிய நேர்ந்து இருந்தது. இப்போ இருக்கிற வார்த்தைகளை நம்ம சொல்லணும்னா, இந்த பூமி, கடல், அக்னி, வாயு, ஆகாயம் இது எல்லாத்தையும் தன் வசத்தில், தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான். அப்படி வைத்து கொண்டிருந்த பெரிய விஞ்ஞானியாக இருந்தான் ராவணன். இறப்பதும் பிறப்பதும் கூட அவனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. மழை, வெப்பம், குளிர் எல்லாமே அவன் என்ன விருப்பப்படுகிறானோ அவ்வாறு தான் நடந்தது. அவனுடைய ராஜ்யத்தில் நோய் என்பதே கிடையாது, வரவே முடியாது. அன்னம், பழம், காய்கறி இல்லாமல் ரத்தினங்கள், மலை, கடலில் தோன்றுகின்ற விசேஷங்கள் அத்தனையும் ராவணனுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு தான் உற்பத்தி. பஞ்சம், அதிக மழை, மகாமாரி, புயல், பூகம்பம், எரிமலை எதுவுமே ராவணனுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருந்ததே கிடையாது. எரி நட்சத்திரம், வால் நட்சத்திரம், கிரகங்களுடைய கதி அனைத்தின் மீதும் ராவணனுடைய அடக்குமுறை தான் இருந்தது. அவன் மகா பிராணன். சாமானிய பிராணிகளின் எண்ணிக்கையில் பிராணிகள்னால் சாமானிய ஜீவன்களுடைய எண்ணிக்கையில் வரக்கூடியவன் அல்ல அவன், அதிமானவன். இந்த ராவணனை பற்றி புராணங்களில் அவனுடைய முற்பிறவியை பற்றி பல கதைகள் இருக்குது. ஒரு கல்பத்தில் ஒரு அதிமானவத்தன்மையுடைய சக்தி ராவண உருவில் தோன்றித்து, வேறொரு கல்பத்தில் வேறொரு சக்தி தோணித்து. இதை பற்றி ஒரு 4 கதைகளோட குறிப்பு ஸ்ரீ ராமச்சரித்த மானஸில் சொல்லப்பட்டிருக்கு. துளசிதாஸ் கோஸ்வாமி அதில் சொல்லியிருக்கார். அதாவது ஒன்று ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லப்பட்டது என்னென்னா, வைகுண்டத்தில் வாயில் காப்பாளராக இருந்தவர்கள் ஜெய விஜயர்கள்.
அப்போது இந்த சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் இந்த 4 பேரும் திகம்பரர்கள். ஆனால் பாலகர்களைப் போலவே இருப்பார்கள். அவர்கள் பகவான் நாராயணனுடன் செல்ல வேண்டும் என்று வைகுண்டத்துக்கு போனபோது அவர்களை தடுத்தார்கள். அதனால் அந்த சனத்குமாரர்கள் கோபம் கொண்டு, நீங்கள் இருவரும் அசுரர்களாக பூமியில் பிறப்பீர்கள், 3 பிறவி அசுரப் பிறவியாக கடவீர்கள் சாபம் கொடுத்து விட்டார். இந்த சாபத்தின் காரணமாக ஜெய விஜயர்கள் முதலில் இரண்யகசிபு இரண்யாட்சனாக ஆனார்கள். இரண்யாட்சனை பகவான் வராக ரூபம் தரித்து கொன்னார். இரண்யகசிபுவை நரசிம்ம ரூபம் தரித்து அழித்தார். அடுத்த பிறவியில் இவர்கள் ராவண கும்பகர்ணன் ஆனார்கள். மூன்றாவது பிறவி துவாபர யுகத்தில் சிசுபாலன் தந்தவக்ரன் ரூபத்தில் ஏற்பட்டது. அப்போ ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சக்கரத்தினால் இவர் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுது ஜெயவிஜயர்களுக்கு முக்தி ஏற்பட்டது. சரி, இப்போது ரெண்டாவது என்ன பார்த்தோம்னாக்க, ஜலந்தரன் ஒரு அசுரன் இருந்தான். அவன் தேவர்களை எல்லாம் ஜெயித்து அவர்களுக்கெல்லாம் கொடுமைகளை செய்து கொண்டிருந்தான். அவனுடைய பத்தினி பிருந்தா, அவன் பதிவிரதா. அவளுடைய பதிவிரத தன்மையினுடைய மகிமையினால் இந்த ஜலந்தரன் யாராலையும் ஜெயிக்க முடியாதவனாக இருந்தான். தேவர்கள்னால் ரொம்ப வேண்டிக் கொண்டார்கள். அதனால் பகவான் சிவன் என்ன பண்ணார், அதில் உருகி போய் ஜலந்தரனை வதம் செய்ய விருப்பப்பட்டார். அதனால் பகவான் விஷ்ணு விருந்தாவிடம் கவனம் செய்ய ஏற்பட்டது. இந்த ஜலந்தரன் இறந்த பிறகு அடுத்த பிறவியில் ராவணனாக ஆனான். விருந்தாவனுடைய சாபத்தினால விஷ்ணு பகவான் ஸ்ரீராமனோட ரூபத்தில் அவதாரம் செய்தார். அடுத்தது நாரதருக்கு தான் காமத்தை வென்றுவிட்டோம் அப்படின்னு கர்வம் ஏற்பட்டு போயிடுச்சு. விஷ்ணு பகவான் கிருப்பையோடு என்ன பண்ணார், அவரோட அகங்காரத்தை மாயையினால் ஒரு நகரத்தையும் விஸ்வமோகினியையும் வெளிப்படுத்தி விளக்கினார். அந்த சமயத்தில் என்ன ஆச்சுன்னா, நாரதர் தன்னுடைய முகம் குரங்கு முகமாக இருக்குது அப்படின்னு இருப்பதை பார்த்து சிவகணங்கள் 2 பேர் சிரித்தார்கள். அதனால் அந்த சிவகணங்கள் 2 பேரையும் நீங்கள் ராட்சசனாக வேண்டும் என்று சபித்து விட்டார். விஷ்ணு பகவான் மனித ரூபம் தரிக்கும்படி அவருக்கும் சாபம் அளித்து விட்டார் நாரதர். பகவான் ஸ்ரீராமனோட ரூபத்தில் அவதாரம் செய்தார். சிவகணங்கள் இரண்டும் ராவண கும்பகர்ணனாக ஆனார்கள். இது ஸ்ரீ ராமச்சரித்த மானஸில் விஸ்தாரமாக இருக்குது. நாம் இதை விஸ்தாரமாக ராமாயண ரகசியத்திலே பார்த்திருக்கிறோம் என்று அடியனுக்கு ஒரு ஞாபகம் இருந்தாலும் இவை தனியாக ஒரு பகுதியாக வேண்டுமானால் மறுபடியும் அதை பதிவு செய்து நாம் பார்த்து விடலாம். சரி, அடுத்தது ராமச்சரித்த மானசில் பாலகாண்டத்தில் பிரதாப் பானு மன்னர் அவருடைய சரித்தமும் விஸ்தாரமாக சொல்லப்பட்டிருக்கு. பிரதாப் பானுவுடைய முக்கியமான தப்பு என்ன? அவருடைய பேராசை. அவர் ரொம்ப பேராசைப்பட்டவர். அந்தணர்களையெல்லாம் வசப்படுத்துகின்ற முயற்சியில் ஈடுபட்டு அந்தணர்களையெல்லாம் ஏமாற்றினார். பூஜிக்கத்தக்கவர்களையெல்லாம் சேவை செய்து அவர்களெல்லாம் சந்தோஷப்படுத்தணும். மந்திரம், தந்திரம், இல்லை அபிச்சாரம் இந்த மாதிரிலாம் அவர்களை வசப்படுத்துவதற்கு முயற்சி செய்தால் அது குற்றம். அந்த குற்றத்தின் காரணமாக பிராமணர்களுடைய சாபத்தினால பிரதாப் பானு அவருடைய சகோதரனோடு கூட போரிலே கொல்லப்பட்டார். பின்பு ராவணனும் கும்பகர்ணனும் ஆனார்கள். இந்த ராமச்சரித்த மானஸில் ஸ்ரீராமனுடைய அவதாரத்திற்கு காரணம் மனு சதரூபா அவருடைய தவத்தினால திருப்தி அடைந்தான் பகவன். அவர்களுக்கு தான் அவர்களுடைய புதல்வனாக அவதரிக்கிறேன் என்று வரம் அளித்தார். இந்த வர்ணனையும் ரொம்ப விஸ்தாரமாக இருக்குது. ராமச்சரித் மானஸை படித்தா அதெல்லாம் தெரியும். ஜெய விஜயர்கள் அவர்களுக்கு சனகாதியர் சாபம் அளித்தார்களே, அப்பொழுது விஷ்ணு பகவான் தானே அவதாரம் எடுத்து அவர்களை உத்தாரம் செய்வதாக ஜெய விஜயர்களுக்கு ஆறுதல் சொன்னார். ஜலந்திரன் ராவணனாக ஆனான். பிருந்தாவனுடைய சாபத்தினால் விஷ்ணு பகவான் ராமனுடைய உருவில் அவதாரம் செய்தார். நாரதருடைய சாபத்தினால சிவகணங்கள் ராவண கும்பகர்ணனாக ஆனார்கள். தேவரிஷ்ணுடைய சாபத்தாலேயே பகவான் விஷ்ணுவும் ஸ்ரீராமனின் உருவில் அவதாரம் செய்தார். அந்தணர்களுடைய சாபத்தினால் பிரதாப் பானு மன்னன் தன்னுடைய சகோதரனோடு கூட ராவண கும்பகர்ணனாக ஆனதும் மனு சதரூபாவனுடைய தவத்தினால் திருப்தியுற்ற அந்த பராத்பர புருஷன் ஸ்ரீராமன் அவர்களுக்கு அவர்களுடைய புதல்வனாக அவதரிப்பதாக வரமளித்தார். இந்த கல்பத்தினுடைய ராமச்சரிதத்தின் வர்ணனையாக ராமச்சரித மனசில் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. சூர்தாஸ் ராமாவதாரத்துக்கு ஒரு கல்பத்தில் வேறொரு காரணத்தை சொல்கிறார். அது புராணங்களிலையும் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுகிறது. மகாபாகவதன் அம்பரீஷன் அவனை துர்வாச முனிவர் நீ உன்னையே ரொம்ப பெரிய பக்தனாக கருதி கொண்டிருக்கிறாய், என்னை திரஸ்காரம் செய்துவிட்டாய். அதாவது அம்பரீஷன் இந்த துர்வாசருக்கு கோபம், தான் வருவதற்குள் அம்பரீஷன் துவாதச பாரணை செய்து விட்டான் என்று. நான் உணவை உண்ணாமல் இருக்கும்போதே நீ தண்ணீரை ஏற்று பருகி விரதத்தை முடித்து விட்டாய், அதனால் நீ 10 பிறவி இருக்க வேண்டும் என்று சாபம் கொடுத்து விட்டார். துர்வாசா என்ன பண்ணார்? ஒரு ஜடையை பெயர்த்தெடுத்தார், கிருத்தியாவை, அதாவது ஏவல் பிசாசு போன்றது, அதை வெளிப்படுத்தினார். அது அம்பரீஷனை கொல்றதுக்கு பாய்ந்து போச்சு. அப்போது ஸ்ரீ ஹரியோட பகவானுடைய சக்கரம், அந்த கிருத்யாவை பொசுக்கி சாம்பலாக்கிடுத்து. அது வந்து என்ன பண்ணிட்டு அதை எரித்து தோணும். அப்புறம் துர்வாசரோட பின்னாடி அந்த சக்கரம் ஓட ஆரம்பித்து அவர் பயந்து போய் ஓட ஆரம்பித்தார். அவருக்கு பிரம்மாவும் அபயம் கொடுக்கல, சிவனும் அபய அடைக்கலம் தரலை. ஆனால் அவர் சங்கர பகவான் சொன்னதுனால அவர் வைகுண்டத்துக்கு போனார். அங்கே பகவான் ஸ்ரீஹரியும், துர்வாசா, நான் பக்தனுக்கு அடிமைப்பா, பக்தனுக்கு அபராதம் செய்தால் அவனை மன்னிக்கும் திறமை எனக்கு கிடையாது, நீ நேர அம்பரீஷனையே போய் சரணடைந்து விடு சொல்லிட்டார். துர்வாசா அம்பரீஷனோட காலில் விழுந்தார். அவர் அம்பரீஷன் வந்து சக்கரத்திடம் அமைதி அடையும்படி பிரார்த்தனை செய்தார். சக்கரம் அமைதி அடைந்தது. இந்த துர்வாசா வைகுண்டத்திலேருந்து அவநம்பிக்கையோடு திரும்புகிற போது பகவான் ஸ்ரீஹரி அவர்கிட்ட சொல்கிறார், அம்பரீஷன் வந்து மறுபடியும் பிறப்பது என்பது நிகழ முடியாது, என்னுடைய பக்தனை யாராலையும் தோற்கவும் செய்ய முடியாது, ஆனால் உங்களோட சாபமும் பொய்யாகக்கூடாது, பக்தன் என் ஸ்வரூபமாக இருக்கிறான், அதனால் உங்களோட சாபத்தை நான் ஏற்று நான் 10 பிறவிகளை எடுப்பேன் என்று பகவான் வந்து துர்வாசருக்கு சொன்னதாக சூர்தாசர் சுட்டி காட்டியிருக்கிறார். இந்த காரணத்தினால ஸ்ரீ ஹரி 10 அவதாரங்களை எடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஸ்ரீ ராமாவதாரமும் உண்டு. இந்த அவதாரத்தில் ராவண கும்பகர்ணன் யார் என்பதற்கு சரியான குறிப்புகள் கிடைக்கவில்லை என்று இதை பற்றி விஸ்தாரமாக எழுதியிருக்கின்ற ஸ்ரீ சுதர்சன் சிம்ஹா சக்ரா என்று அறியப்பட்ட பெரிய மகான் அவர். அவரை பற்றி நாம் பலமுறை பார்த்திருக்கிறோம். அவர் எழுதியிருக்கார் அந்த மாதிரி இந்த இவர் சொன்ன துர்வாசா அதனால் ஏற்பட்ட அந்த ராமாவதாரம் ஏற்பட்டது, அதில் வந்து ராவணன் கும்பகர்ணனாக யார் இருந்தார்கள் என்பதற்கான சரியான குறிப்பு கிடைக்கவில்லை என்று அவர் மகா பண்டிதர் அவரே அந்த மாதிரி சொல்கிறார். ராவணன் வந்து தேவர்களையும் தன் வசப்படுத்தி வைத்திருந்தான், அனைவரையும் அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். தைத்திய தானவ ராட்சசர்களோட சங்கத்தினால அவன் அரக்கனாக ஆகிவிட்டான். பெரிய வித்வான் அவன். யுக தர்மத்தின் யுகத்தினுடைய தர்மம் இருக்கே, அந்த தர்மத்தினுடைய மரியாதையை, அதனுடைய ஒழுங்குமுறையை, அதனுடைய நியத்தியை நாசம் செய்து விட்டான். யாகம் செய்பவர்கள், தேவ பூஜம் செய்பவர்கள், பூஜை செய்பவர்கள், வைதீக உபாசனைகளை எல்லாம் வேரோடு அழித்து விட்டான். எப்பொழுது வேதத்துக்கு புறம்பாக வைதீகத்துக்கு புறம்பாக மற்றவைகள் நடக்கிறதோ, வைதீக சம்பந்தமான வைதீகத்தை ஆதாரமாக கொண்ட உபாசனங்களும் பூஜனங்களுக்கும் ஆபத்து வருகிறதோ, அப்பொழுது இவ்வாறு அதர்ம சக்தி மிகவும் ஓங்கி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
இந்த ராவணனுடைய பாதுகாப்புனால அசுரர்கள்லாம் முரடர்களாகிவிட்டார்கள். தவசிகளையும் நல்லவர்களையும் தொந்தரவு செய்யவும் அழிக்கவும் ஆரம்பித்தார்கள். ஆகவே அவனுடைய வதத்திற்காக, ராவணனை வதம் செய்வதற்காக பரமபுருஷன் ஸ்ரீராமனுடைய அவதாரம் உண்டாயிற்று. இந்த ராவணனுடைய பிறப்பு, தவம், வரதானம், திக்விஜயம் இதெல்லாம் இருக்குது. இது ராட்சசராஜ் அப்படிங்கிற ஒரு கிரந்தத்தில் விஸ்தாரமாக இருக்கின்றது, அளிக்கப்பட்டிருக்கிறது என்று ஸ்ரீ சுதர்சன் சிம்ஹா சக்ரா என்ற பெரிய மகான் அவர் தெளிவாக எடுத்து காட்டியிருக்கின்றார். ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய்.